அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு எளிய யோகா பயிற்சி. சர்க்கரை நோய்க்கு இன்னைக்கு நிறையா மருந்து, மாத்திரை, ஊசிலாம் வந்து எடுத்துட்டு இருப்பாங்க. பட் யோகாவால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்த முடியும். அது உங்களுக்கு சுரக்கக்கூடிய அந்த இன்சுலினை வந்து நல்லா சுரக்க வைக்க முடியும். உங்களுடைய கணையம் வந்து நல்லாவே இயங்கும். இப்போ யோகா செஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும், யோகா பயிற்சி மூலமா சர்க்கரை நோயை நிறைய பேர் வந்து சரி பண்ணியிருக்காங்க. அவங்க மருந்து மாத்திரையெல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க. அவங்களுடைய அந்த சுகரோட அளவை வந்து அவங்க வந்து மானிட்டர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு மாற்றம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது யோகா பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எனிவே இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா அந்த மாத்திரையை கூட நிப்பாட்டுற அளவுக்கு கூட உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த பயிற்சி இப்போ நம்ம எப்படி செய்ய சொல்லி நம்ம பார்ப்போம். மண்டுஹாசனா. இந்த மாதிரி வஜ்ராசனா போட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு முதுகை நேராக வச்சுக்கணும். நீங்கள் இந்த வஜ்ராசனா போடும்போது கால் இந்த பின்னாடி வலிக்குது, முட்டிலாம் வலிக்குதுன்னா நீங்கள் ஒரு டவல் அந்த மாதிரி ஏதாவது கீழே உங்களுக்கு பெட்ஷீட்டோ ஏதோ விரித்து போட்டுட்டு கூட நீங்கள் உட்காந்துக்கலாம். முதுகை நேராக வச்சுக்கணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுடைய கையோட பெருவிரலை இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த 4 விரலையும் இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. ஸோ மடக்கிட்டு உங்களுடைய இந்த கையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அடி வயிறுல இந்த மாதிரி வைக்கணும். அதாவது நம்மளுடைய தொடைக்கும் இந்த வயிறுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளியில அடி வயிறுல இந்த மாதிரி கையை வச்சுக்கோங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுக்கணும். மூச்சை விட்டுட்டு மெதுவா அப்படியே குனிஞ்சு பார்க்கணும். ஸோ எந்த அளவுக்கு குனிய முடியுமோ அந்த அளவுக்கு குனிய, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி குனிய வேண்டாம். நார்மலாக எவ்வளோ தூரம் போதோ அப்படியே நிப்பாட்டி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஸோ தரையை தொடணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் வருமோ அவ்வளோ தூரம் மட்டும் செய்யுங்க. அதே மாதிரி ஏதாவது வயிற்றுல ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, எனக்கு வயிறுல ஏதாவது ஏற்கனவே பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்க நீங்க இந்த மாதிரி கையை வச்சு செய்ய வேண்டாம். நீங்க நார்மலாவே இந்த மாதிரி வஜ்ராசனம் உட்காந்துக்கோங்க. கையை மேலே தூக்கி நல்லா மூச்சு இழுத்து விடணும். மூச்சை விட்டுட்டு மெதுவா அப்படியே கையை நீட்டி அப்படியே குனிஞ்சு பார்க்கணும். ஸோ இதுல ஒரு 10 வினாடி அப்படியே வச்சிருக்கணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
ஓகே. ஸோ எனக்கு வஜ்ராசனா போட முடியாது, இந்த மாதிரி காலை மடிச்சு உட்கார முடியாது, எனக்கு முட்டி வலிலாம் இருக்கு அப்படிங்கிறவங்க, வஜ்ராசனா போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க நார்மலா இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா பத்மாசனா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து பத்மாசனா போட முடியும் அப்படிங்கிறவங்க பத்மாசனா போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு பத்மாசனாலாம் போட முடியாது, இதுவும் ரொம்ப கடினமா இருக்கு அப்படிங்கிறவங்க நீங்க நார்மலா இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. ஸோ உட்காந்துட்டு இதுல நீங்க என்ன செய்யுங்க, அப்படியே கையை மேலே தூக்குங்க, மூச்சு இழுக்கணும். மூச்சை விட்டுட்டு அப்படியே மெதுவாக அப்படியே முன்னாடி குனிஞ்சு பாருங்க. ஸோ எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் செய்யுங்க. கொஞ்சம் நாளாக நாளாக அப்படியே முன்னாடி குனிய முடியும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் தனுராசனம். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஆசனம் இந்த சர்க்கரை நோய்க்கு. காலை மடக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி காலை பிடிக்கணும். உங்களுடைய கணுக்காலில் வெளி பக்கமாக பிடிக்கணும். பிடிச்சிட்டு மெதுவாக என்ன செய்யணும்னா உங்களுடைய தொடையை மெதுவாக மேலே தூக்கணும். அப்புறமா செஸ்ட்டு, அப்புறமா அப்படியே லேசாக மேலே பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. சிலவங்களுக்கு அப்படி உடனே தூக்க முடியாது. ரொம்ப தூக்க முடியலன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுக்கு எவ்வளோ தூரம் வருமோ அவ்வளோ தூரம் பண்ணால் போதும். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ணணும்னு உடனே வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நாளடைவில் ஈஸியாக இருக்கும். இதில் இன்னொன்று முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சிலவங்களுக்கு ஒரு பக்கம் நல்லா பிடிச்சிருவாங்க, ஒரு பக்கம் நல்லா பிடிச்சிருவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, எந்த பக்கம் உங்களுக்கு பிடிக்க கடினமாக இருக்கோ அந்த பக்கம் முதல்ல பிடிக்கணும். ஸோ பிடிச்சிட்டு உங்களுக்கு எந்த பக்கம் எளிமையாக பிடிக்க முடியுமோ அதை ரெண்டாவதாக பிடிக்கணும். அப்படி பிடிச்சிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு எளிமையாக பண்ண முடியும். ஸோ அப்படியே எனக்கு பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் யாராவது ஒரு ஆளுக்கு ஹெல்ப்புக்கு வச்சு இந்த இடத்த லேஸ் அப்படி அமுக்க சொன்னீங்கன்னா உங்கள் கை பக்கத்தில் வந்துடும். அப்புறமா நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஸோ பிடிச்சி அவசரப்படாமல் மெதுவாக என்ன செய்யணும், தனுராசனத்தை செஞ்சு பார்க்கணும். ஸோ ஆசனம் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ரிலாக்ஸாக படுத்துருங்க. படுத்துட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் வக்ராசனம். ஸோ போன பதிவுகள்ல இந்த ஆசனம் நம்ம பார்த்துருந்தோம். திரும்பியும் இந்த ஆசனம் பார்ப்போம். இந்த மாதிரி காலை நீட்டி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஒரு காலை மட்டும் இந்த மாதிரி மடக்கணும். ஸோ உங்களுடைய முட்டிக்கிட்ட வச்சா போதும். ரொம்ப காலை மடக்கி இந்த அளவுக்கு வைக்க வேண்டாம். உங்களுடைய கால் முட்டிக்கிட்ட இந்த பாதத்தை இந்த மாதிரி வச்சிடணும். இந்த நீட்டி வச்சிருக்க காலை வந்து இந்த மாதிரிலாம் சாய்க்கக்கூடாது, நேராக வச்சுக்கணும். முதுகை நேராக வச்சுக்கோங்க. இந்த கையை கீழே சப்போர்ட்டுக்கு வச்சிடணும். இப்போ நீங்கள் இடது காலை மடக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வலது கையை நல்லா மேலே தூக்கணும். தூக்கிட்டு உங்களுடைய எல்போவை இந்த பக்கம் கொண்டு வரணும். ஸோ கொண்டு வந்துட்டு முடிஞ்சாலும் என்ன பண்ணணும், நீங்கள் இந்த பாதத்தை பிடிக்க முயற்சி பண்ணணும். இல்லைன்னா காலை இந்த மாதிரி பிடிக்கலாம். உங்களுக்கு எது எளிமையாக வருதுன்னு பாருங்க. பிடிச்சிட்டு இந்த கையை அப்படியே இந்த உடம்புக்கு நேர மேட்டு போட்டிருந்தீங்கன்னா சென்டரில் வச்சுட்டு அப்படியே என்ன செய்யணும், நல்லா திரும்பி பார்க்கணும். ஸோ இதில் முதல்ல ஒரு 5 வினாடி இல்லை 10 வினாடி இந்த ஆசனத்தில் அப்படியே இருக்கணும். ஓகே, நல்லா மூச்சு. இப்போ இந்த மாதிரி பிடிக்க முடியாதவங்க என்ன செய்யணும்னா, இந்த முட்டியை மட்டும் நீங்கள் லாக் பண்ணிட்டு இந்த கையை இந்த மாதிரி தொடையில வச்சிருங்க. இந்த கையை சரியா பின்னாடி வச்சுட்டு அப்படியே திரும்பி பாருங்க. இல்லை இதுவும் ரொம்ப கடினமா இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த முட்டியை மட்டும் நல்லா இழுத்து பிடிங்க. முதுகை நேரா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இழுத்துட்டு அப்படியே நீங்க உடம்ப முறுக்கி பார்க்கணும். நீங்க எந்த அளவுக்கு திரும்புறீங்களோ அந்த அளவுக்கு முதுகு வந்து நல்லா ட்விஸ்ட் ஆகும். அதே மாதிரி அடுத்த கால் ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு விடக்கூடாது, அடுத்த பக்கமும் கண்டிப்பா செய்யணும். கையை தூக்கணும், அப்படியே கையை லாக் பண்ணி பாதத்தை பிடிக்கணும். அப்படியே இந்த கையை நடுவில் வச்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, நல்லா மூச்சு இழுத்து விடணும். நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ஆசனம் விபரீத கரணி. ஸோ இந்த ஆசனம் எல்லாராலையும் பண்ண முடியுமான்னு தெரியல. உங்களுக்கு பண்ண முடிஞ்சா இந்த ஆசனத்தை செய்யுங்க. இல்லை யாராவது ஒரு ஆள் உதவியோட இந்த ஆசனத்தை செய்யுங்க. தனியாக நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த மாதிரி படுத்துக்கோங்க, காலை நீட்டி வச்சுக்கோங்க. அப்படியே என்ன பண்ணணும், மெதுவாக இந்த மாதிரி காலை தூக்கணும். தூக்கிட்டு உங்களுடைய கையை வச்சு மெதுவாக என்ன செய்யணும், இடுப்புக்கு மேலே அப்பர் பாடியை தூக்கிட்டு இந்த மாதிரி பிடிக்கணும்.
ஸோ உடம்ப ரொம்ப நேராக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுடைய கைக்கு வந்து வெயிட் தெரியணும். உங்களுடைய உடம்போட வெயிட் வந்து உங்கள் கையில தான் இருக்கும். உங்கள் கை எல்போ ஷோல்டர் அளவு கேப் இருக்கணும். நீங்கள் இந்த கையெல்லாம் ரொம்ப இப்படி விரிக்காதீங்க. ரொம்ப இப்படி விரிச்சு சிலவங்க பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுக்கிட்டே இப்படி ட்ரை பண்ணுவாங்க. அப்படி பண்ணீங்கன்னா வராது. நீங்கள் உடம்ப தூக்கும் போது இந்த கை எல்போ வந்து தோள்பட்டை அளவு இடைவெளி வந்துடும். இல்லை நீங்கள் இதை வால் சப்போர்ட்ல பண்ணலாம். இல்லை யாராவது ஒரு ஹெல்ப்ல வச்சு கூட நீங்கள் செய்யலாம். சிலவங்களுக்கு ரொம்ப எளிமையாகவே வந்துடும். இல்லை எனக்கு வந்து இப்படி நேரடியாக வந்து இந்த மாதிரி என்ன பண்ண முடியல, இப்படி தூக்க முடியலை அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. பவன முத்தாசனா பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த உட்காந்துட்டு இந்த ஃபோர்ஸ்ல நீங்க தூக்கணும். பட் பின்னாடி விழுந்துடக்கூடாது, அது ரொம்ப கவனமா பண்ணணும். இந்த மாதிரி உட்காந்துட்டு என்ன செய்யுங்க, நம்ம இந்த பவன முத்தாசனா மூவ்மெண்ட் போடுவோம். ஸோ இந்த மாதிரி என்ன செய்யணும்னா நீங்க அப்படியே பின்னாடி படுத்துட்டு இந்த ஃபோர்ஸ்ல நீங்க தூக்கிடணும். ஸோ இது சிலவங்களுக்கு இது எளிமையா வந்துடும். ஒரே டைம்ல வராட்டாலும் திரும்ப ஒரு தடவை நீங்க ட்ரை பண்ணலாம். இது வந்து ஒரே டைம்ல வராது சிலவங்களுக்கு. அப்படி தூக்குனீங்கன்னா சம்டைம் இதில் வந்து அப்படியே நின்றும். அப்படி நிற்கும் போது நீங்கள் என்ன செய்யலாம், இதில் அப்படியே வச்சுக்கலாம். ஸோ ஆரம்பத்தில் ஒரு 10 வினாடி 20 வினாடி இந்த ஆசனத்தில் செஞ்சால் போதும். நல்லா பழகிட்டீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் இதில் ஒரு 50 வினாடி வரைக்கும் இந்த ஆசனத்தை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ அடுத்து கடைசியாக ஒரு முக்கியமான ஆசனம் உத்தித பத்மாசனம். ரொம்ப ஒரு நல்ல ஆசனம். உங்களுடைய வயிறோட அளவை குறைக்கிறதுக்கும் வயிற்றுல இருக்கக்கூடிய மொத்த மசிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா டோன் பண்ணும். அந்த கணையம் எல்லா இதே ஒரு சுரப்பிகளுமே என்ன செய்யும், வயிற்றுல சுரக்க வச்சிரும். இந்த உத்தித பத்மாசனம் நீங்க என்ன செய்யணும்னா முதல்ல இந்த மாதிரி பத்மாசனம் போடணும். பத்மாசனம் போட முடியாதவங்களுக்கு இந்த ஆசனம் மொத்தமாக தூக்குறது வந்து கொஞ்சம் கடினம் தான். பத்மாசனம் போட்டுட்டு இந்த ரெண்டு பக்கமும் நீங்க கையை வச்சிடணும். உங்களுடைய தொடக்கி நடு பகுதியில இந்த மாதிரி கையை வைக்கணும். ஸோ கையை வச்சுட்டு நல்லா மூச்சு இழுக்கணும். மூச்சை விட்டுட்டு மெதுவாக அப்படியே புஷ் பண்ணி தூக்கிடணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரொம்ப இவ்வளோ தூரம் மேலே தூக்கணும்னு கிடையாது. சிலவங்களுக்கு மொத்தமே தூக்காது. ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணீங்கன்னா கொஞ்சமாக தூக்கும். 1 2 3 4 5 ரிலாக்ஸ், அவ்வளோதான். திரும்ப நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு 5 டைம் 5 டைம் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். சரியா ஒரு 5 வினாடி 5 வினாடி இந்த ஆசனத்தை செஞ்சு பார்க்கலாம். தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணிட்டே வந்தீங்கன்னா நல்லாவே வந்துடும். இல்லை எனக்கு பத்மாசனம் போட முடியல, இந்த மாதிரி கடினமாக இருக்கு, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த மாதிரி காலை கிராஸாக வச்சுக்கணும். நார்மலாக சப்பன கால் போட்டு காலை கிராஸாக வச்சுக்கணும். கிராஸாக வச்சுட்டு இப்போ என்ன பண்ணால் கையை சைடில் வச்சு மெதுவாக இந்த மாதிரி இடுப்பை தூக்கணும். தூக்கிட்டு இதில் நீங்கள் ஒரு கால் அடுத்த காலை தூக்கி பார்க்கணும். மெதுவாக டவுன், மூச்சில் இருக்கணும்.
இந்த மாதிரி யோகா பிளாக் வந்து ஆன்லைனில் கிடைக்கும். இந்த மாதிரி பிளாக் வாங்கி வச்சுக்கோங்க. பிளாக் வாங்கி வச்சுட்டு இதை ரெண்டு பக்கமும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காலை கொஞ்சம் கிராஸாக வச்சுக்கோங்க. பக்கத்தில் வச்சுட்டு இந்த பிளாக்ல கையை வச்சு மெதுவாக இடுப்பை தூக்குங்க. தூக்கிட்டு அப்புறமா ஒரு கால், அடுத்த கால், 1 2 3 4 5 ரிலாக்ஸ். மெதுவாக உட்காந்துருங்க. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ கையெல்லாம் நல்லா வச்சுக்கோங்க. கையெல்லாம் இப்படி திருப்பி, சிலவங்க பார்த்தீங்கன்னா இப்படி சைடில் திருப்பி வச்சு இப்படி போடுவாங்க. ஸோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. கையை முன்பக்கமே விரல்கள்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த பயிற்சிகளை தொடர்ச்சியாக வந்து பயிற்சி பண்ணி பாருங்க. நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.